எழுபத்தி ஆறாவது திருப்பாடல். தன் குறையை கூறுவது. நான் என்ன பாவம் செய்து விட்டேன்? பிரம்மா ரொம்ப ஒழுங்கானவர், வினைக்கு தகுந்தாப்புலத்தான் உடம்ப கொடுப்பார். நான் அவருக்கு என்ன பாவம் பண்ணிட்டேன்? நான் என்ன குற்றம் செய்தேன்? எனக்கு இப்படி உடம்ப கொடுத்துட்டாரே. எப்படி உடம்பு? திருத்தணிகை பெருமான் தண்டை அணிந்த கால்களை நான் தொழவில்லை. அவன் தண்டை அந்தாள் சூடாத தலையை கொடுத்திருக்கார். அவனை பார்க்காத கண்ணை கொடுத்திருக்கார். அவனை தொழாத கையை கொடுத்திருக்கார். அவனை பாடாத நாக்க கொடுத்திருக்கார். தெரிஞ்சு எனக்குன்னே படைச்சிருக்கார். நான் என்ன தப்பு பண்ணினேன்? பிரம்மனிடத்திலே கேட்கிறார் அருணகிரியார். கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என்? குன்றெறிந்த தாடாளனே தென் தணிகை குமரா, நின் தண்டையந்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. கோடாத வேதனுக்கு தொழில் முறையில் கோணுதல் இல்லாத பிரமதேவனுக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? குன்று எறிந்த தாடாளனே, கிரௌஞ்சமலை செல்லுமாறு வேலாயுதத்தை வீசிய பெருமானே, தென் தணிகை குமரா, திருத்தணியில் வீற்றிரு